Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று. யாழ் நூலக எரிப்பில் ரணில் விக்கிரமசிங்க. எழுதியவர் என். சரவணன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. யாழ் நூலக எரிப்புக்கு இந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதியுடன் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. யாழ் நூலக எரிப்பில் ரணிலுக்கும் தொடர்புண்டு என தோழர் நந்தன வீரரத்ன இரு நாட்களுக்கு முன்னர் என்னுடனான தொலைபேசி உரையாடலில் குறிப்பிட்ட போது அதிர்ந்தேன். யாழ் நூலக எரிப்பு பற்றி இதுவரை வெளிவந்த கட்டுரைகள், நூல்கள் பல என்னுடைய சேகரிப்பில் உள்ளன. அவை எவற்றிலும் இப்படியொரு விவரத்தை கண்டதில்லை. யாழ் நூலக எரிப்பு பற்றி பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூன் ஒன்பது, பத்து ஆகிய இரண்டு நாட்கள் விவாதங்கள் நடந்திருக்கின்றன. இதுவரை தமிழில் வெளிவந்த இதை பற்றிய நூல்களிலோ கட்டுரைகளிலோ முழுமையான அந்த விவாதங்களை கவனித்து எழுதவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஹன்சாட் பிரதியை கொழும்பு மியூசியத்திலிருந்து நேற்று எடுத்தேன். ஒன்பதாம் திகதி விவாதம் முக்கியமான விவரங்களை பதிவு செய்கின்றன. யாழ் நூலக எரிப்பின் சூத்திரதாரிகளாக இதுவரை காமினி திசநாயக்கா, சிரில் மேத்யூ ஆகிய பெயர்களே அடிபட்டிருக்கின்றன. அதே ஜூன் மாதம் பத்தொன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் நிகழ்ந்த மாலை அமர்வில் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் டி பண்டாரநாயக்கா ஓரிடத்தில் குறிப்பிடும் தகவல்கள் முக்கியமானது. காமினி திசாநாயக்கா, சிரில் மேத்யூ, பெஸ்டஸ் பெரேரா ஆகியோருடன் ரணில் விக்ரமசிங்காவும் தங்கியிருந்தார்கள் என்கிற விவரத்தை குறிப்பிடுகிறார். இந்த தகவலை அவர்கள் எவரும் மறுக்கவில்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். அந்த ஹன்சாட்டின் பக்கமும் இங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று யாழ்ப்பாணம் செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. கட்சித் தலைவர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் அறிவுறுத்தலின்படியே அது நடந்தது. யாழ்ப்பாணம் நாகவிகாராதிபதி தேரர், பிஷப் மற்றும் பொதுமக்கள் பலரையும் அங்கு சந்தித்தேன். அமைச்சர்களான சிரில் மேத்யூ, காமினி திசாநாயக்கா, பெஸ்டஸ் பெரேரா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் மாவட்ட சபைகள் தேர்தலின் போது யாழ்ப்பாணத்தில் இருந்ததாக மத தலைவர்களும் மக்களும் தெரிவித்தனர். தேர்தல் பயிற்சி பெற்ற நூற்றி ஐம்பது ஊழியர்களையும் நான்காம் திகதி காலை யாழ் மாவட்டத்தை விட்டு வெளியேற இந்த அமைச்சர்கள் உத்தரவிட்டதையும் அறிந்தோம். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் யாழ் நூலக எரிப்புக்கும் உண்மையில் நேரடி தொடர்பு இருந்ததா இல்லையா என்பது எவருக்கும் தெரியாது என்கிற போதும் இந்த விடயத்தில் ரணிலின் அன்றைய கண்டனங்களையோ விமர்சனங்களையோ கூட காண கிடைப்பதில்லை.
ஒப்பீட்டு ரீதியில் சிரில் மெத்தியூ, காமினி திசாநாயக்கா ஆகியோரைப் போல ரணில் இனவாதியாக பேர் பெற்றதில்லை என்பது உண்மையே. ஆனால் யாழ் எரிப்பின் போது சூத்திரதாரிகளுடனான ரணிலின் பிரசன்னம் மேலதிக தேடலுக்கு உரியது. யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலில் எந்த விலை கொடுத்தேனும் வெற்றி பெறுவது என்கிற திட்டத்துடன் அன்றைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனாவால் நேரடியாக அனுப்பப்பட்டவர்கள்தான் இந்த நான்கு அமைச்சர்களும். காணி அபிவிருத்தி மற்றும் மகாவலி அமைச்சர் காமினி திசாநாயக்கா, கல்வி மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க, மீன்பிடி அமைச்சர் பெஸ்டர் பெரேரா, கைத்தொழில் மற்றும் விஞ்ஞான அமைச்சர் சிரில் மேத்யூ ஆகியோரே அவர்கள். யாழ்ப்பாணத்தில் உள்ள கிங்ஸ் ரிசோர்ட்டில் அவர்கள் தங்கியிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் அரங்கேற்றிய பேயாட்டத்திற்காக குருநாகலிலிருந்து குண்டர்களை யாழ்ப்பாணத்திற்கு பஸ்களில் அழைத்துச் சென்றனர். முப்பத்தி ஒன்பது பஸ்கள் நிரப்பப்பட்டு அவற்றை போலீசாரின் பந்தோபஸ்துடன் கொண்டு போய் சேர்த்தனர். மே முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கொடுமைகளானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை படுகொலைகளுக்கான முன்னோட்டமான ஒத்திகைதான். அன்று யாழ்ப்பாணத்தில் நூலகமும் யாழ்ப்பாண எம்பிக்களின் வீடுகளும் கடைகளும் பத்திரிகை அலுவலகங்களும் எரித்து சாம்பலாக்கப்பட்டன. இந்த நிகழ்வுகள் நடந்து நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தென்னிலங்கை அமைச்சர்களின் வீடுகளும் எரிக்கப்பட்டன என்பதுதான் வரலாற்றின் அதிசயம். அது மட்டுமன்றி ரணில் விக்ரமசிங்கவின் வீடும் அவரின் பெருமதிமிக்க நூலகமும் எரிக்கப்பட்டது. இன்று அந்த நால்வரில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே உயிருடன் இருக்கிறார். பிரதான சூத்திரதாரி காமினி திசநாயக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது நிகழ்ந்த தற்கொலை தாக்குதலில் சிதறிப்போனார். யாழ் நூலகத்திற்கு தீ வைத்தவரின் வாக்குமூலம். ருவான் எம் ஜெயதுங்கா என்கிற மருத்துவர் எழுதிய கட்டுரையொன்று யாழ் நூலக எரிப்பு பற்றிய மிகவும் முக்கியமான விவரங்களை கொண்டு வந்துள்ளது. ருவான் ஜெயதுங்கா ஓர் உளவியலாளர். தற்போது கனடாவில் வசித்து வருகிறார். அவர் ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட. உளவியல் சார்ந்த அவரின் சமீபத்திய சில நூல்கள் தற்போது பெரிதாக பேசப்பட்டு வருகின்றன. இலங்கையின் அரசியல் தலைவர்கள் கலை, இலக்கியம், சமூகம் அனைத்தையும் உளவியல் நோக்கில் விசாரணை செய்பவர். ரோஹன விஜயவீர பற்றிய உளவியல் பகுப்பாய்வு என்கிற விரிவான கட்டுரையைப் போலவே அவர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிரபாகரன் பற்றிய உளவியல் பகுப்பாய்வு என்ற தலைப்பிலும் ஒரு தனி நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலில் யாழ் நூலக எரிப்பு பற்றிய இந்த வாக்குமூலத்தையும் பதிவு செய்திருக்கிறார். அவர் எழுதிய விவரங்களை அப்படியே தருகிறேன்.
யாழ் நூலக எரிப்புச் சம்பவம் பற்றி பல வருடங்களுக்கு பிறகு அந்த கும்பலில் இருந்த ஒருவரின் மூலம் எனக்கு தெரிய வந்த கதையை இங்கே எழுதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நான் மாத்தளை வைத்தியசாலையில் பணிபுரிந்த போது இந்த நபரை சந்தித்தேன். அவர் என்னுடைய பராமரிப்பில் இருந்த நோயாளி. ஆனால் உடல் உபாதைகளுக்கு சில மருத்துவ ஆலோசனைகளும் மாற்று மருந்தும் கொடுத்ததால் அவர் என்னுடன் நட்பாக பழகினார். இவர் என்னிடம் சொன்ன கதையை சொல்கிறேன். அதன் உண்மை பொய் பற்றிய நம்பகத்தன்மையை வாசகர்களிடமே விட்டுவிடுகிறேன். ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் எட்வர்ட் குணவர்தன சமர்ப்பித்த உளவுத்துறை அறிக்கையின்படி யாழ் நூலகம் எரிக்கப்பட்டமை புலிகள் அமைப்பின் செயல் என்றும் அந்நூலகத்தை சிங்களவர்களே எரித்தார்கள் என்று காட்டுவதன் மூலம் சர்வதேசத்தின் அனுதாபத்தை பெறுவதே அவர்களின் நோக்கமாக இருந்தது என்கிறார் அவர். அவரின் தொழில் நிலையை பற்றி நான் இங்கே குறிப்பிடப் போவதில்லை. அது சில சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கும் என்பதாலும் இந்த உண்மையை ஈழத்தமிழர்கள் தங்களின் பிரச்சார யுக்திகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதாலும் தவிர்க்கிறேன். எவ்வாறாயினும் இச்சம்பவம் இடம்பெற்ற போது இந்த நபர் வடக்கில் இருந்தார். ஆசியாவிலேயே ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்களை கொண்ட மிக பெரிய நூலகமாக விளங்கிய யாழ்ப்பாண நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று அன்று தீக்கிரையாக்கப்பட்டது. யாழ் அபிவிருத்தி சபை தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் கொழும்பிலிருந்து சென்ற குண்டர்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த அட்டூழியங்களை ஏற்படுத்தினர். இந்த சம்பவம் இன நெருக்கடியில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. யாழ்ப்பாண தமிழர்களின் பெருமையை குலைக்கவே யாழ்ப்பாண நூலகம் தீயிட்டு கொளுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இச்சம்பவத்துக்கு சில அரசியல்வாதிகளும் அனுசரணை வழங்கினர். இச்சம்பவத்தை நியாயப்படுத்தும் வகையில் புலி பயங்கரவாதிகள் தமது தாக்குதல் திட்டங்களை வகுக்க இந்த நூலகத்தை தான் பயன்படுத்தி வருவதாகவும் அதனால் அவர்கள் சந்திக்கும் இடத்தை அழிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டது. அத்தோடு தமிழர் கூட்டணியின் இறுதி பிரச்சார கூட்டம் நடைபெற்ற இடத்தில் பணியில் இருந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் பயங்கரவாத குழுவொன்றினால் கொல்லப்பட்டமையினால் அமைதி சீர்குலைந்திருந்தது. இந்த நபர் தெரிவிக்கையில் அவருடன் இருந்த ஒரு குழுவினர் முதலில் பெட்ரோல் மற்றும் மணல் நிரப்பப்பட்ட சாராய போத்தலில் திரியை அழுத்தி அதில் தீ வைத்து எரித்து நூலகத்திற்குள் வீசியுள்ளனர்.
பாட்டிலில் சதுரமாக வெட்டப்பட்ட ரப்பர் செருப்பின் பகுதிகளையும் இணைக்கப்பட்டதன் மூலம் தீ தீவிரமாக எரிந்தது. இதற்கிடையில் ஒருவர் தீ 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 என்று சத்தம் போட்டார். அதே சமயம் முன்கூட்டியே தயாரான ஒரு குழுவினர் தீயை அணைக்க தண்ணீர் ஊற்றுவது போல் பெட்ரோல் மண்ணெண்ணெய் வாளிகளை தீயில் வீசினர். இதனால் தீ கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. நூலகத்தில் இருந்த புத்தகங்கள் தீப்பிடித்து எரிந்ததுடன் சிறிது நேரத்தில் யாழ் நூலகம் எரிந்து நாசமானது. இருண்ட வானம் சிவப்பு நிறமாக மாறியது. தீ அதிக வெப்பத்தை உருவாக்கியதால் தீ வைத்தவர்கள் சிறிது தூரம் சென்று இந்த காட்சியை பார்த்து ஆரவாரம் செய்தனர். இதற்கிடையில் யாழ்ப்பாண தமிழ் மக்கள் எரிந்து கொண்டிருக்கும் நூலகத்திற்கு அருகில் வந்து தங்கள் புலமை மரபின் ஆன்மா எரிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தார்கள். இதனை கண்ட குற்றவாளிகள் மேலும் குதூகலம் அடைந்தனர். தீ வைத்தவர்களில் சிலர் மதுப்போத்தல்களை எடுத்துச் சென்று குடித்தபடி இனவாதத்தை கக்குகின்ற வசைகளை வீசிக்கொண்டிருந்தனர். புலிகளுக்கு சவால் விட்டபடி கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். பின்னர் போலீசார் வந்து மிகவும் மெதுவாக அவர்களை கலைத்தனர். மிகவும் அரிய கையெழுத்து பிரதிகளை கொண்டிருந்த யாழ் நூலகத்தை அழித்தது கலாச்சார இனப்படுகொலை என்று பேராசிரியர் தயா சோமசுந்தரம் கூறினார். யாழ்ப்பாண நூலகத்தை அழிக்க இராணுவத்தினரின் ஆதரவு இருந்ததாக நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் ஜெனரல் வஜிர விஜயரத்ன, கர்னல் வைத்திய ரஞ்சன செனவிரத்ன போன்ற இராணுவ அதிகாரிகளும் யாழ் நூலகத்தின் வாசகர்களாக இருந்ததால் அவர்களும் அங்கே நிகழ்ந்ததை விசாரணை செய்தனர். இந்த குற்றத்திற்கு குண்டர்களை வழிநடத்திய அரசியல்வாதிகளே பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் யாழ் நூலகத்துக்கு தீ வைத்தவர்கள் குழுவில் இருந்த இந்த நபர் பின்னர் அதை பற்றி கவலைப்படத் தொடங்கினார். பதினாறு வயதிற்கு முன்பே அவருடைய ஒரே குழந்தையும் இறந்துவிட்டது. இதனால் வாழ்க்கையின் மீது பற்றற்று மதுவுக்கு அடிமையானார். நான் அவரை கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஏப்ரலில் சந்தித்தேன். அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. யாழ் நூலக எரிப்பும் யாழ்ப்பாணத்தை சிதைக்கச் சென்ற யாழ் தேவியும் ஸ்ரீமான்னவின் வாக்குமூலம். யாழ் மாநகர சபையில் பணியாற்றிய கடைசி சிங்களவர் ஸ்ரீமான்ன யாழ் நூலக எரிப்பின் ஒரு சாட்சியமாக விளங்குகிறார். இதுவரை வெளியாகாத சில தகவல்களையும் அவர் நமக்கு ஒப்புவிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு நடந்த மாவட்ட அபிவிருத்தி சபைகள் தேர்தலின் போது யாழ்ப்பாணத்தில் ஓர் அரச ஊழியராக இருந்த டி டபிள்யூ சிறிமான்ன தேர்தல் நடவடிக்கைகளுக்காக நியமிக்கப்பட்ட ஊழியர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் நான்காம் திகதி நடந்த அந்த தேர்தலில் பணியாற்ற வேண்டியிருந்தது. குருநாகல் மாவட்ட ஆணையாளரின் பரிந்துரையின்படி தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதற்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். ஒரு நாள் இரவு என்னுடைய வீட்டுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியில் இந்த அழைப்பை எனக்கு விடுத்தார். அப்போதைய யாழ்ப்பாணத்தின் நிலைமை மோசமாக இருப்பதையிட்டு உரையாடினோம். ஆனால் அவர், நீங்கள் இந்த பணிகளில் ஈடுபட வேண்டும், ஏனென்றால் எங்களுக்கு ஏற்கனவே இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் நீங்கள் என்றார். ஓர் அரச ஊழியனாக அதை என்னால் நிராகரிக்க முடியவில்லை. இறுதியில் அடுத்த நாள் அதிகாலையில் குருநாகலிலிருந்து பஸ்ஸில் ஏற்றப்பட்டோம். பின்னர் ரயிலில் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டுகளுக்குள் நாங்கள் பிரித்து ஏற்றப்பட்டோம். குருநாகலில் அன்று இருந்த உதவி அரசாங்க அதிபர் திசாநாயக்கா என்பவர்தான் எங்களை அங்கே அழைத்துச் சென்றார். ரயில் நிலையத்தில் அங்கே அன்றைய அமைச்சர் காமினி ஜெயவிக்ரம பெரேரா மைக்கி எடுத்து உரத்து பேசினார். அவர் எங்களிடம், இப்போது நாங்கள் தேசிய வீரத்தனமான பயணத்துக்கு புறப்படுகிறோம். உங்களுக்கான பணிப்புகள் அங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவையான உதவிகள் அங்கே கிடைக்கும் என்றார். அப்போது இதன் அர்த்தத்தை பூரணமாக விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த ரயிலில் உள்ள பெட்டிகளில் குருநாகல, வாரியபொல என பிரதேச வாரியாக ஒதுக்கப்பட்டிருந்தது. ரயிலில் சென்று கொண்டிருக்கும் போதுதான் எங்களுடன் அரச ஊழியர்கள் அல்லாதவர்களும் இருந்ததை கண்டோம். அவர்களில் கைகளில் பச்சை குத்தியவர்கள், சாரம் அணிந்தவர்கள், விசித்திரமாக உடை அணிந்திருந்தவர்களை கண்டோம். அப்போதும் இவர்கள் ஏன் எதற்காக எங்களுடன் வருகிறார்கள் என்பதை உறுதியாக உணர முடியவில்லை. பின்னர்தான் ஓரளவு ஊகிக்க முடிந்தது. இரவு எட்டு மணிக்குத்தான் ரயில் யாழ்ப்பாணத்தை அடைந்தது. நாங்கள் இறங்கியதும் இராணுவம் வந்து எங்களை பஸ்களில் ஏற்றிக் கொண்டு சென்றது. எங்களுக்கு அங்கே யாழ் இந்து கல்லூரியில் தான் தங்குவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணத்தில் அப்போது ஊரடங்கு சட்டம் போடப்பட்டிருந்தது. நாங்கள் பஸ்ஸில் போய்க் கொண்டிருந்த போது இருமருங்கிலும் தீயால் சேதப்படுத்தப்பட்டிருந்த பலவற்றை கண்டோம். அடுத்த நாள் தேர்தல். ஆனால் முன்னைய நாள் அங்கிருந்த இந்த மோசமான நிலையை காணக்கூடியதாக இருந்தது. யாழ் இந்து கல்லூரியில் நாங்கள் சென்றிருந்த போது அங்கே அமைச்சர் Gamini Dissanayake, Gamini J Wickrama Perera, P M Premachandra ஆகியோர் அங்கு வந்து சேர்ந்தார்கள். எங்களுக்கு ஐம்பது ரூபாய் வீதம் முதலில் வழங்கப்பட்டது.
உங்களுக்கு அதிகாலை ஐந்து மணிக்கு நியமன கடிதங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான மேலதிக ஊழியர்களும் போலீசார், இராணுவம் என அனைத்தும் கிடைக்கும். நீங்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லுங்கள். நீங்கள் வாக்களிப்பை ஏழு மணிக்கு தொடங்குங்கள். ஆனால் பத்து மணிக்கு நிறுத்திவிட வேண்டும். நிறுத்திவிட்டு அங்கே வாக்களிப்புக்காக வரிசையில் இருப்பவர்களை போலீசாரையும் இராணுவத்தையும் கொண்டு கலைத்து விடுங்கள். அதன் பின்னர் உங்கள் பொறுப்பில் இருக்கிற வாக்கட்டைகளை நிரப்பி வாக்குப்பெட்டிகளில் போட்டுவிடுங்கள் என்றார். அப்போது அங்கே இருந்த இன்னொரு ஊழியர், அப்படியென்றால் யாருக்கு புள்ளடியிடுவது என்று வினவினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர், உங்களுக்கு அதிலுள்ள விலங்கு எதுவென்று தெரியுமல்லவா, அதற்கே புள்ளடியிடுங்கள் என்றார். ஊழியர்கள் பலர் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டோம். எவரும் அங்கே மறுப்பு தெரிவிக்கும் நிலையில் இருக்கவில்லை. அங்கிருந்த பலருக்கு நிலைமை பற்றிய விசனம் இருந்த போதும் எதிர்த்து இயங்கும் தைரியம் எவருக்கும் இருக்கவில்லை. மோசமான தேர்தல் மோசடிதான். இத்தனைக்கும் அப்போது அரசாங்கத்துக்கு ஆறில் ஐந்து பெரும்பான்மை பலம் இருந்த போதும் யாழ்ப்பாணத்தில் மோசமான தேர்தலை நடத்தினார்கள். என்னோடு அங்கே சோமபாலா ஜெயவீர என்கிற ஒரு ஊழியர் இருந்தார். நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் அங்கே தங்கியிருந்தோம். அவர் ஒரு உதவி ஆணையாளர். அவரிடம் யாழ்ப்பாணத்தில் நான் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கடமையாற்றி வருகிறேன். அந்த மக்களின் வாக்குகளை கொள்ளையடிக்க நான் துணை போக முடியாது. எனவே இங்கிருந்து நான் தப்பி போகப் போகிறேன் என்றேன். அவரையும் அழைத்தேன். ஆனால் அவர் பயமாக இருக்கிறது, கைது செய்து விடுவார்கள் என்று பயப்பட்டார். நாம் இருவர் மட்டும்தான், எனவே பெரிதாக பாதிக்காது, இருவரும் சென்று விடலாம் என்று அவரை சமாதானப்படுத்த முயன்றேன். இறுதியில் அவரும் ஒப்புக்கொண்டார். அதிகாலை ஐந்து மணிக்கு எல்லோருக்கும் நியமன கடிதங்களை கொண்டு வந்து பெயர் கூறி அழைத்தார்கள். நாங்கள் இருவரும் அதனை எடுக்கவில்லை. தெரியாதது போல இருந்தோம். அதிகாலை பலர் தயாராகி இருக்காததால் அங்கே பலர் நியமன கடிதங்களை உடனடியாக எடுக்க வந்திருக்கவில்லை. எனவே பல கடிதங்கள் அங்கே தேங்கியிருந்தன. அங்கே காமினி திசாநாயக்கா கூறினார், நியமன கடிதங்கள் பெற்றவர்கள் ஒரு வரிசைக்கு வாருங்கள், கிடைக்காதவர்கள் மறுவரிசைக்கு வாருங்கள் என்றார். உங்கள் பெயர் ஆரியசேனா என்று இருக்கலாம். அங்கே நீங்கள் கருணாசேனா என்று கூறி வாக்குப்பெட்டிகளை எடுங்கள்.
இப்படித்தான் ஆரிய சேனாக்கள் கருணா சேனாக்கள் ஆகினார்கள். கருணா திலகக்கள் குணதிலகக்கள் ஆகினார்கள். இப்படித்தான் அவர்கள் தயார்படுத்தப்பட்டார்கள். பலருக்கு இதனை மறுப்பதற்கோ எதிர்ப்பதற்கோ திராணி இருக்கவில்லை. ஆனால் என் மனச்சாட்சி இந்த நிலைமையை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. பின்னர் இராணுவம் வந்து வாயிற்கதவை திறந்து நியமனம் பெற்ற ஊழியர்களை வெளியே அனுப்பியது. எஸ்பிஓ தலைமையில் இன்னொரு அணி. நாங்கள் இருவரும் அந்த அணியோடு இணைந்து கொண்டோம். எஸ்பிஓவுக்கு தனது குழுவில் இருந்தவர்கள் யார் யார் என்பது சரியாக தெரிந்திருக்கவில்லை. பஸ்களில் ஏற்றிக் கொண்டு சென்றார்கள். நாங்கள் நெடுந்தீவுக்கு கொண்டு செல்லப்பட்டோம். அங்கு சென்றபோது தாமதமாகி இருந்தது. அங்கே இருந்த குழப்பகரமான சூழலை பயன்படுத்தி நாங்கள் இருவரும் அங்கிருந்து ரகசியமாக தப்பித்தோம். எங்களுக்கு எங்கே செல்வது என்று தெரியவில்லை. யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கே உள்ள நூல் நிலையத்துக்கு செல்வோம் என்று நான் கூறினேன். நான் அங்கே பணிபுரிந்த காலத்தில் நூலகத்துக்கு சென்று பத்திரிகைகளை வாசித்துவிட்டு போகும் வழக்கம் எனக்கு இருந்தது. அங்கே அப்போது சிங்கள பத்திரிகைகள் எல்லாம் இருந்தன. நாங்கள் நூலகத்தை அண்மித்துக் கொண்டிருந்த போது அந்த திசையில் புகையை கண்டோம். நூலகம் எரிக்கப்பட்டு விட்டதை அங்கு சென்று பார்த்தபோது கண்களில் நீர் நிறைந்திருந்தது. அங்கே அப்போதும் சிலர் அதனை பார்த்தபடி நெஞ்சில் அடித்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தனர். அதுவரை அங்கிருந்த புலிகள் போன்ற இயக்கங்களுக்கு மக்கள் ஆதரவு அவ்வளவு இருக்கவில்லை. ஆனால் இந்த சம்பவம் அந்த இயக்கங்களுக்கான ஆதரவை அதிகரித்தது. ஓர் உதாரணம் சொல்கிறேன். அப்போது நாங்கள் மதிய உணவை சேர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது சில தமிழர்களிடம் நான் கேட்டிருக்கிறேன், உண்மையில் உங்களுக்கு ஈழம் வேண்டுமா என்று. அதற்கு அவர்கள் என்னை பார்த்து சிரித்திருக்கிறார்கள். அங்கே படித்துவிட்டு கொழும்பில் வேலை பார்க்கும் கனவுகளில் இருந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு ஈழம் தேவைப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இந்த சம்பவமும் அதன் பின்னர் எண்பத்தி மூன்று கலவரங்களும் சர்வதேச ரீதியில் புலிகள் போன்ற இயக்கங்களின் இருப்புக்கு அங்கீகாரத்தை ஏற்படுத்தின. அதற்கு முன்னர் இருந்த சிங்கள தமிழர் உறவு மோசமடைந்தன. நாங்கள் மீண்டும் அங்கிருந்து ஐந்தாம் திகதி ரயிலில் புறப்பட்டோம். அந்த ரயில் அனைத்து ரயில் நிலையங்களிலும் நிறுத்தப்பட்டது. ஒவ்வொரு நிறுத்தத்திலும் எங்களோடு பயணித்த சிங்களவர்கள் ரயிலில் இருந்து இறங்கி அங்கிருந்த மரங்களில் பலாத்காரமாக மாம்பழங்களை பறித்து சேகரித்தார்கள். வேறு சிலர் அங்கிருந்த கடைகளில் சிகரெட்டுகளையும் இனிப்பு பண்ட போத்தல்களையும் வேறும் பொருட்களையும் பணம் செலுத்தாமல் பலாத்காரமாக எடுத்துக்கொண்டு வந்தார்கள்.
இப்படியான நிலைமைகளை தமிழ் மக்கள் பீதியுடன் எதிர்கொண்டார்கள். வவுனியாவில் ரயில் தரித்து நின்றபோது ரயிலில் இருந்து ஒரு கும்பல் இறங்கிச் சென்று அங்கிருந்த ஒரு கடையை கொள்ளையடித்து அங்கிருந்த பொருட்களை எடுத்துக் கொண்டு வந்து ஆசனங்களுக்கு கீழே மறைத்து வைத்தனர். அங்கே கடையில் இருந்த ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு ஓடி வந்த ஒருவர் சிங்களத்தில், அந்த கடை எனது கடை, அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் திருப்பி தராவிட்டால் உங்களை கொன்று விடுவேன், நானும் ஒரு சிங்களவன் தான் என்றார். சிலர் திருப்பி கொடுத்தார்கள். சிலவற்றை அந்த கடைக்காரரே எடுத்துச் சென்றார். அந்த கும்பலோடு நாங்கள் வாக்குவாதப்பட்டோம். அது மோதல் நிலையை உருவாக்கி இருந்தது. மீண்டும் அந்த நூலகம் சந்திரிகா பண்டாரநாயக்காவின் காலத்தில் திறக்கப்பட்டது. அந்த நூலகத்தின் மதிப்பை கூறுவதாயின் இன்றும் அந்த நூலகத்துக்குள் பாதணிகளோடு உள்ளே செல்ல முடியாது. நீங்கள் வெளியில் அவற்றை கழற்றி வைத்துவிட்டுத்தான் செல்லலாம். பிற்காலத்தில் இவற்றை விசாரிப்பதற்காக எல் எல் ஆர் சி குழு பின்னர் நியமிக்கப்பட்டது. என்னை அவர்கள் சாட்சியம் அளிக்கும்படி வீட்டுக்கே தொலைபேசி மூலம் அழைத்தார்கள். அக்குழுவின் முன் நான் இரு தடவைகள் சாட்சியமளித்தேன். அத்துகொட என்பவர்தான் அக்குழுவின் செயலாளராக இருந்தார். நான் நடந்த அனைத்தையும் வெளிப்படுத்தினேன். பின்னர் ரணில் விக்கிரமசிங்க பாராளுமன்றத்தில் யாழ் நூலக எரிப்புக்கு மன்னிப்பு கோரினார். காலம் பிந்தி என்றாலும் அதை செய்தது நல்ல விடயம். ஆனால் இன்றும் அம்மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. இங்கிருந்து அங்கே செல்வதற்கு அழகான பாதைகளை அமைத்தால் மட்டும் போதாது. அம்மக்களின் உள்ள குமுறல்களை தீர்க்கும் வகையில் தீர்வுகளை வழங்குவதே அரசு செய்ய வேண்டிய கடமை. ஆனால் அது வாய்க்குமா? முற்போக்கானவர்கள் இந்த விடயத்தில் தொடர் அழுத்தம் கொடுத்து இதனை உரிய வகையில் தீர்க்காவிட்டால் இலங்கையின் எதிர்கால சந்ததியினரும் இந்த பிரச்சனைகளின் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். நன்றி.